Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் வீடே மணக்கிற கல்யாண வீட்டு thakkali rasam இப்படி செஞ்சு பாருங்க. இந்த தக்காளி ரசத்துக்கு தொட்டுக்கையே தேவைப்படாதுங்க. சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக புளியும் 3 தக்காளி இருந்தால் போதுங்க. 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த தக்காளி ரசத்தை சட்டுன்னு செஞ்சிடலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சிம்பிளான ரசம் செய்கிறதுக்காக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்க புளி எடுத்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளியை ஊற வச்சுருங்க. பச்சை தண்ணி சேர்த்து ஊற வைக்கிறதுக்கு பதிலாக சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சோம்னா சீக்கிரமாகவே புளி ஊறிடும். கொஞ்சமாக இருக்கனால சீக்கிரமாக ஊறிடும். மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். புளி நல்லா ஊறிடுச்சு. கையால் ஒரு நிமிஷத்துக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சதுக்கு அப்புறமா கையால் சக்கை இல்லாமல் வடிச்சு எடுத்துக்கணும். thakkali rasam செய்கிறதுக்காக 3 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் இருக்க தக்காளி தான் நான் 3 எடுத்திருக்கேன். பெரிய பழமாக இருந்தால் 2 பழம் சேர்த்தா போதும். நடுவில் இருக்க பச்சையான பகுதியை கட் பண்ணி எடுத்துடணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா தக்காளியையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை புளி தண்ணி கூட சேர்த்துட்டு கையாலேயே கரைச்சி விட்டுருங்க. தக்காளியை கையில் கரைச்சி ரசம் செய்யும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான thakkali rasam. கையால் இந்த மாதிரி நைஸாக கரைச்சி எடுத்தாச்சு. கரைச்சதுக்கு அப்புறமா ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். புளிப்பு எந்த அளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சரியான அளவு சேர்த்துக்கங்க. ரொம்பவே டேஸ்டான ரசம். சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது தொட்டுக்கையே தேவைப்படாதுங்க. அந்த அளவு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்மளோட ரசம் ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக நம்ம ரசத்தை தாளிச்சு விட்டுடலாம். ரசம் தாளிக்கும் போது ஒரு சில பொருட்கள் சேர்த்து தாளிச்சோம்னா ரசம் வீடே மணக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், வெந்தயம் 6-7 சேர்த்துக்கலாம். இது கூட மிளகு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. மிளகோட காரம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க பொருட்களை ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக இடிகள் இருந்தால் அதில் கூட இடிச்சு எடுத்துக்கோங்க. அம்மிக்கல் இருக்கனால நான் எப்போதுமே ரசத்துக்கு கல்லுலையே அரைச்சி வச்சிருவேன். இப்போ ஒன்றும் பாதியமாக அரைச்சாச்சு. இது கூட 4-5 பூண்டு பல்ல தோலோட சேர்த்துக்கணும். பூண்டு பல்லையும் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். தோலோட வச்சு செய்யும்போது ரசம் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கணும். எந்தளவு உங்களுக்கு ரசம் காரமாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் ஒன்றும் பாதியமாக தட்டினதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ரசம் தாளிக்கிறதுக்காக கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன். நம்ம தட்டி வச்சிருக்க பொருட்கள் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எண்ணெயிலே பொரியிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதை மாதிரி எண்ணெயில் வதக்கி ரசம் வச்சு பாருங்க, கம கமன்னு வீடே மணக்கும். ரசமும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். கரைச்சி வச்சிருக்க புளித்தண்ணியை சேர்த்துக்கங்க. ரசம் சுத்துக்க நொரக்கட்டி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இந்த ரசத்தை நம்ம கொதிக்க வைக்க வேணாம். நொரக்கட்டி வந்த உடனே இறக்கிடணும்.
இப்போ நமக்கு சுட சுட வீடே மணக்கிற கல்யாண வீட்டு thakkali rasam ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான சிம்பிளான thakkali rasam. தொட்டுக்கையே தேவைப்படாதுங்க, அந்தளவு இந்த ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். thakkali rasam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாண வீட்டு thakkali rasam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.